Hi hello வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். பிரியா விஜய் அக்கு சென்டர்லேருந்து உங்களுடைய இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்றத angel card and tarot card reading மூலமாக நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மூணு பிக்சர்ஸில் நீங்கள் யாராவது ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து அப்துல் கலாம் ஐயா, மகாத்மா காந்திஜி அண்ட் அன்னை தெரசா மூணு பேருடைய ஃபோட்டோ இருக்கு இல்லையா? ஸோ யாராவது ஒருத்தரை மனசார வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க. அண்ட் then வந்து உங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீங்கள் வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் எட்டு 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 அப்படின்னு அந்த நாலு எயிட்டை டைப் பண்ணிவிட்டு மனசார வந்து நீங்கள் பிரார்த்திச்சுட்டு நீங்கள் உங்களோட நியாயமான கோரிக்கையை மனசில் மட்டும் நினச்சா போதும். நீங்கள் வந்து இந்த நம்பர் மட்டும் டைப் பண்ணுங்கள். ஸோ அதை கூடிய சீக்கிரம் இந்த பிரபஞ்சம் அண்ட் ஏஞ்சல் வந்து நடத்தி தருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அப்துல் கலாம் ஐயாவை வந்து நினச்சவங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குன்றது வந்து பார்க்கலாம். Okay, so tarot card reading என்னன்றது தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். தென் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கிற மெசேஜஸை வந்து பார்க்க போகிறோம். ஸோ டேரோ கார்டு ரீடிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் சில மாதங்களில், வெகு சில மாதங்களிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரைட்டான வந்து ஒரு வழி, நீங்கள் ரொம்ப நாளாக எடுத்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போது. நீங்கள் ஒரு ப்ரமோஷன் எதிர்பார்த்துருக்கலாம், இல்லைன்னா ஒரு நியூ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, இல்லை ஏதோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கவங்க அப்படின்னா நல்ல ஒரு சக்ஸஸ் ரிசல்ட் ஸ்கூல் காலேஜ் அப்படின்னா, பட் நல்ல நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து இன்னும் மிக மிக விரைவில் கொஞ்சம் மாதங்களே நடக்க போது. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்க போறீங்க. எல்லாருமே உங்களுக்கு ஒரு வார்ம் welcome எல்லாருமே வந்து தருவாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து நடக்க போகுது. அதே மாதிரி நீங்க ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு வந்து பக்க துணையா வந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து நீங்க எதனா ஒரு விஷயம் நீங்க வந்து தேடுறீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா நல்லா இன்னும் அதுல வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்க எடுத்தோடனே பிளைண்டா ஜஸ்ட் லைக் that இது பண்ணாம கொஞ்சம் அதுல ஆராய்ஞ்சு இது நல்லது இது கெட்டதுன்றது வந்து நீங்க இது பண்ணுங்க. அதே மாதிரியே வந்து ஸ்டார் சிம்பிளை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயோ இல்ல டிபிலேயோ இல்லைன்னா உங்களுடைய டிஸ்பிளே பிக்சராவோ நீங்க வந்து வச்சுக்கலாம், நீங்க வால்பேப்பரா கூட. ஸோ அது வந்து உங்களுக்கு அந்த ஸ்டார் அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டன் ஸ்டார் வச்சிங்க அப்படின்னா கோல்டன் கலர் ஸ்டார் இல்லை பர்பிள் கலர் ஸ்டார் அந்த மாதிரி வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா நல்லா லக்கியா வந்து இருக்க போது அபண்டன்ஸ், ப்ராஸ்பரிட்டி இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி வந்து என்னடா இது இப்படியே இருக்கே, இந்த வருஷம் போலவே அடுத்த வருஷமும் நகர்ந்துருமா, இனி வரும் போற வருஷங்களும் இப்படியே தான் இருக்குமான்னு சோகமா சில பேர் இருக்கீங்கன்ற மாதிரி தான் கார்டு சொல்லுது. பட் கவலையே படாதீங்க, சுச்சுவேஷன் வந்து கண்டிப்பா வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ நீங்க எதிர்பார்க்கறது தாண்டி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்க போகுது, ரொம்ப நல்லா வந்து நடக்க போகுது. ஓகே, தென் ஏஞ்சல்ஸ் மெசேஜுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து இருக்கு. ஸோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க விஷயங்கள் வந்து ரொம்ப சீக்கிரம் வந்து நடக்கும். அதே மாதிரியே வந்து எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் என்ன அப்படின்னா உங்களுடைய டேரோ கார்டு ரீடிங்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது இப்படி எல்லாருமே பண்ணிட்டாங்களே, அதாவது அதுதான் அந்த சுச்சுவேஷன் will இம்ப்ரூவ்னே நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இது எல்லாமே மாறும் அப்படின்றது. தனியாக வந்து விட்டுட்டாங்களே, அதாவது எல்லாமே எனக்கு இருக்கு, பாதுகாப்பு எல்லாமே இருக்கு, ஆனாலும் வந்து நான் லோன்லியா வந்து ஃபீல் பண்றேன்றது சில பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு கூடிய விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னரா இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்கலாம், உங்களுடைய நல்ல ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஒரு பர்சன் கண்டிப்பா உங்களுக்கு வந்து நிச்சயம் கிடைப்பாங்க. ஸோ இப்போ நான் சொல்லிட்டு இருக்கும்போது கூட நிறைய குட் சைன்ஸ் வந்து வருது லைவாக இப்போ ரெக்கார்டிங் பண்ணிட்டு இருக்கும் போதுமே. ஸோ கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து அந்த தனிமை இதெல்லாமே போக்கி நல்ல ஒரு சந்தோஷமா இருப்பீங்க. நல்லா வந்து க்ரீன் கலர் ட்ரெஸ் வந்து டிசம்பர் மந்த் வந்து ப்ரிஃபர் பண்ணி போடுங்க. Green or yellow. So வந்து உங்களுக்கு அந்த எல்லோனா எனி ஷேட்ஸ் ஆஃப் எல்லோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா உங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் மாதம் வந்து இருக்கும். நன்றி. நம்ம மகாத்மா காந்திஜியை நினைச்சவங்களுக்கு வந்து டேரோ கார்டு ரீடிங் இந்த டிசம்பர் மந்த் என்ன சொல்லுது அப்படின்றத பார்க்க போகிறோம். டேரோ டேரோட் ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு வந்து கொஞ்ச நாளாக ஒரு மன கஷ்டம்ங்க அது இருந்துட்டு இருக்கா? என்னடா அது ஒரு சொல்லுவாங்க இல்லையா, ஓ ஜான் ஏறுனா முழம் சறுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு கடந்த சில மாதங்களா, கடந்த சில மாதங்கள்னு சொல்லணும்னா கிட்டத்தட்ட மோர் தென் அ இயர் சொல்லலாம். இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா ஒரு fifteen months, that is one year three months தான். கடந்த ஒரு ஒன்றரை வருஷம் கிட்டத்தட்ட நியர்பைங்க. ஜார் நேர்னா முழம் சறுக்குது. ஓகே, நம்ம வந்து ஒரு வழிக்கு ஒரு சக்சஸா வந்துருவோம்னு நினைக்கிறீங்க, ஆனா அதுல இருந்து வந்து கீழே விழுந்துடுற மாதிரி, that is அதுல வந்து உங்களால அச்சீவ் பண்ண முடியாம இருந்திருக்கு. பட் கவலைப்படாதீங்க, இந்த டிசம்பர் மந்த் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க வந்து நல்ல ஒரு வெற்றி விழா கொண்டாடுவீங்க. ஸோ வந்து நீங்க வந்து இப்போ ஒரு அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து <clears throat> ஜனவரி மாசமே வந்து கண்டிப்பா வந்து ஃபிக்ஸ் ஆயிடும். அண்ட் அதே மாதிரி குழந்தைக்காக நீங்க வந்து இப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நல்ல விஷயம் அப்படின்னா அதுவுமே சீக்கிரம் வந்து நல்லபடியா வந்து நடக்கும். தென் வந்து பாத்தீங்கன்னா பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபீட் பண்ணுங்க. அதாவது உங்க வீட்டுக்கோ இல்லை நீங்க இருக்கிற இடத்துல எங்கேயாவது வந்து பறவைகள் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தானியங்கள் வாங்கி போடுறதோ இல்லை பறவைகள் என்ன சாப்பிடுமோ அதை வந்து போடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல, ஏன்னா நேச்சர் இயற்கையோட உங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப் ரேப்போ வந்து நீங்க நல்லா இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண உங்களுக்கு நிறைய நல்ல ஒரு அட்ராக்ஷன் நடக்கும். ஒயிட் கலர் ட்ரெஸ் வந்து இந்த டிசம்பர் மந்த் வந்து ப்ரிஃபர் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அது நல்ல வந்து லக்கி வந்து தரும். அண்ட் அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆஹ் ராஜ வாழ்க்கை மாதிரி ராணி வாழ்க்கை கண்டிப்பா வந்து இருக்கு. ஸோ நல்ல கோவிலுக்கு வந்து போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜஸ் எல்லாம் கூட கோவில்கள்ல வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு டிசம்பர் மந்த் நல்லா இருக்கு. ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் சிலதுல வந்து அவசரப்படுறீங்க, கொஞ்சம் எதுவா இருந்தாலுமே கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் கரெக்டா நம்ம பண்றோமா அப்படின்றத ஒண்ணுத்துக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செயல்படுங்க. அண்ட் அதே மாதிரியே நீங்க உங்களுடைய வெற்றி வாய்ப்பை கிடைக்கிறதுக்கு நீங்க ரெடியா தான் இருக்கீங்க. You are ready. Universe வந்து ரெடியா இருக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ நீங்க நல்லா வந்து ஆஹ் வர அந்த ப்ராஸ்பரிட்டி அதெல்லாமே நல்ல நல்ல வழியில செலவு பண்றது, பாதுகாப்பா வைக்கிறது, அதெல்லாமே வந்து பண்ணுங்க. ஸோ கிடைச்சிருக்கிறதுக்கு வந்து நன்றி சொல்லுங்க. கிராட்டிடியூட் அது ரொம்ப நல்ல விஷயங்கள் வந்து கொடுக்கும். நன்றி. தெரசா அவங்கள செலக்ட் பண்ண உங்களுக்கு வந்து டாரோ கார்டு ரீடிங் என்ன சொல்றாங்க, டாரோட் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டிசம்பர் மந்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து நல்ல ரூலிங் பண்ணுவீங்கங்க உங்க வீட்டுல. நீங்க ஒரு இல்லத்தரசியா இருக்கலாம், that is home மேக்கரா இருக்கலாம், ஆஃபீஸ் கோயிங் பர்சனா இருக்கலாம், that is it can be a male or female. Like வந்து நீங்க ஒரு ஆஃபீஸ் கோயிங் பர்சனா இருக்கலாம், ஹெட் ஆஃப் the family, ஒரு ஆண் பெண், that is இப்போ நான் சொல்றது வந்து காமன். ஸோ இது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த இருக்கிற இடம், அது வீடா இருக்கலாம் இல்லை ஆஃபீஸ்ல இருக்கலாம், உங்களோட ஆட்சி தாங்க இந்த மந்த் புரியும். பட் நல்லதா பண்ணுவீங்க. ஆட்சி இந்த சென்ஸ் வந்து you will be ruling. நீங்க சொல்றது வந்து மற்றவங்க கேட்பாங்க, நீங்க நல்லதுதான் சொல்வீங்க. உங்களோட இத்தனை நாள் வந்து என்னடா இது நம்ம சொல்றோம், நம்ம பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்களே, நம்மள யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்திருக்கு. பட் கவலைப்படாதீங்க. ஆஹ் உங்களுடைய ஆஹ் நீங்க உங்களுடைய சொல்படி மற்றவங்க வந்து நடப்பாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு, மரியாதை இது எல்லாமே வந்து கிடைக்கும். மரங்களுக்கு வந்து செடிக்கு அந்த மரங்கள் செடிங்களுக்கு வந்து தண்ணி ஊத்துங்க. அதை கவனிக்காம நீங்க இருக்கலாம். இப்போ மேபி உங்க வீட்டுல மரம் செடி இருக்கு, ஆனா அதுக்கு நீங்க சரியா ப்ராப்பரா கவனிக்கலன்னா கண்டிப்பா பண்ணுங்க. நேச்சருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நேச்சர் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து நீங்க சொல்ற பேச்சை கேட்பாங்கங்க. ஸோ சொல்லுவதும் நினைப்பதும் நல்லதாகவே இருக்கட்டும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல பணவரவு இதெல்லாமே வந்து வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பணத்துல வந்து புழங்குவீங்க சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் பணப்புழக்கத்துல இருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பணப்புழக்கம் இருக்கும். நீங்க வந்து இந்த டிசம்பர் மந்த் வந்து ப்ரிஃபரபிள் கலர், ட்ரெஸ் கலர் என்ன அப்படின்னா கிரீன். ஸோ அது வந்து லைட் கிரீனா இருந்தா ரொம்ப நல்லது. லைட் கிரீன் அந்த மாதிரி ஒரு பிஸ்தா கிரீன் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி light green colour, basically green colour வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து லக்கியா வந்து இருக்கு. ஸோ நல்லா நீங்க நீங்க சொல்ற பேச்சு எல்லாருமே கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஓகே, ஏஞ்சல்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் உங்களுக்கு வந்து இப்படி நடக்கணும்னு நினைக்கிற சில நீங்க நீங்க சொல்றது வந்து வீட்டுல கேட்பாங்க, நல்லதே சொல்லுங்க, நல்லதே கேட்பாங்க. பட் சம்டைம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் வந்து மத்தவங்க பண்றாங்க, நடக்குது. இப்படி இரு இப்படி நம்ம பிடிக்காதது பண்றாங்களேன்னு உங்க மனசுல தோணுது. அப்படி தோணாலும் கவலைப்படாதீங்க. அந்த மாதிரி நடக்காததுக்கு ஒரு காரணம் காரியம் இருக்கு. ஸோ இந்த பிரபஞ்சம் இறையருள் வந்து எதுவுமே காரண காரியம் இல்லாம நடத்துவதில்லை. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்காதது இல்லைன்னா வேண்டாம், இது இது வேணும்னு நினைக்கிறீங்க அது நடக்கல, இது வேண்டாம்னு நினைக்கிறீங்க அது நடக்குது, அந்த மாதிரி எதனா உங்களுக்கு பிடிக்காது நடக்குன்னா அது கவலைப்படாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அது எல்லாம் நன்மைக்கே, அது பிரபஞ்சம் வேணாம்னு நினைக்கிறதுனால அதை நடத்தி கொடுக்கறதுல. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மந்த் வந்து நல்லா ரொமான்டிக் மந்த்தாக வந்து இருக்கும். லைக் உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட ரொம்ப ஹாப்பியாக வந்து இருப்பீங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. You'll be very happy this month. அதே மாதிரியே வந்து உங்களுக்கு எதனா உதவி தேவைப்பட்டுச்சுன்னா தயங்காம மற்றவங்க கிட்ட வந்து கேளுங்க. நம்ம கேட்டா என்ன நினைச்சுப்பாங்களோ அப்படி இல்லை, மற்றவங்களால முடிஞ்ச உதவி நீங்க நம்ப தகு நீங்க நம்பிக்கையோட இருக்கிற அந்த நம்பத்தகுந்த நபர்கள் கிட்ட வந்து கேளுங்க. ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு வந்து வழியை துணை புரிவாங்க. ஸோ I hope இந்த tarot card reading and angel card reading உங்களுக்கு டிசம்பர் மந்த்துக்கானது உங்களுக்கு வந்து உபயோகமாகவும் இருந்திருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக எட்டு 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 அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் நான் வீடியோட முதல்ல சொன்ன மாதிரி ப்ரே பண்ணிட்டு மனசார நியாயமான கோரிக்கையை ப்ரே பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நியாயமான கோரிக்கை நிறைவேறின பிறகு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸ்ல வந்து thanks, thank you universe, பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்றது சொல்லுங்க. ஏன்னா கிராட்டிடியூட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எந்த அளவுக்கு வந்து கிராட்டிடியூட் நன்றி உணர்வோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நன்றி சொல்ற மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நல்ல விஷயங்களை வந்து ஈர்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கான்டாக்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலைஸ்டு கார்டு ரீடிங். உங்களுக்கு வந்து பர்சனலாக வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கலாம். நேரடியாக வந்து எடுத்துக்கலாம், இல்லைனா லைவாக கால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கொஸ்டின்ஸ் அனுப்பிட்டு நான் உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் பார்த்துட்டு tarot card and angel card reading பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை வந்து அனுப்புவேன். ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். ஆரோக்கியமான உலகை இயற்கையான ஒரு முறையில் உருவாக்குவோம். நன்றி.